Sky Media YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சதீஷ், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராஜபாளையம் நாய்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணையினுடைய அமைப்பு எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் கே போத்தம்பட்டி அப்படின்ற இடத்துல கிராமத்தில் எங்கள் தோட்டத்தில் இந்த பண்ணை அமைந்திருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற நாய்கள்னு பார்த்திங்கன்னா எல்லாமே தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம், ராமநாதபுரம், அப்புறம் உசிலை பண்ணை நாய் அப்படின்னு எங்களோட ஓன் பிரீடு. மொத்தம் ஆறு பிரீடு ஆறு வெரைட்டி நம்ம வச்சுருக்கோம். இந்த பதிவில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது ராஜபாளையம் அப்படின்ற ப்ரீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ராஜபாளையம் அப்படின்னாலே கிராமப்புறங்களில் முக்கியமாக ராஜபாளையம் சுற்று வட்டார பகுதிகளில் இதை வந்து வெள்ளை மூஞ்சி நாய்கள் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இதை ஏன் வெள்ளை மூஞ்சி நாய்கள் அப்படின்னு கூப்பிட்றாங்கன்னா நாயினுடைய நிறம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். மூக்கு, கண், இதழ்கள், உடு வாயினுடைய அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் நிறத்தில் இருக்கும். பாதம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிங்க் நிறத்தில் இருக்கும். அதனால் இதை பொதுவாக கிராமப்புறங்களில் ராஜபாளையம் சுற்று வட்டார பகுதிகளில் இதை வந்து வெள்ளை மூஞ்சி நாய்கள் அப்படின்னு கால் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பண்ணையில் எத்தனை ஆண் நாய்கள், எத்தனை பெண் நாய்கள், மொத்தம் எத்தனை ராஜபாளைய நாய்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு ஆண் நாய் வச்சுருக்கோம், பன்னிரெண்டு ஆண் நாய் வச்சுருக்கோம், இருபதுக்கு மேற்பட்ட பெண் நாய்கள் வச்சுருக்கோம். இந்த பன்னிரெண்டு ஆண் நாய்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு உயரத்துலேருந்து இருபத்தஞ்சு இன்ச்சு உயரத்துலேருந்து முப்பது இன்ச்சு உயரம் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா நாய்களுமே வச்சுருக்கோம். இது ஏன் இருபத்தஞ்சு இன்ச்சிலேருந்து முப்பது இன்ச்சு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இதனுடைய வ வ இதை வரையறுக்கப்பட்டதே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுன்னு தான் வரையறை பண்ணியிருப்பாங்க. ஏன் அதை வரையறை பண்ணும்போது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பண்ணியிருக்காங்கன்னா எல்லா நாய்களுமே முப்பது இன்ச்சில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லா நாய்களும் இருபத்தஞ்சு இன்ச்சில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு நாய்க்கு ஒரு நாய் வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய உயரத்தில் வேறுபாடு வரும், அதனுடைய உடம்புல வேறுபாடு வரும். இதனுடைய நிறம், இதனுடைய அந்த வெள்ளை மூஞ்சி த அந்த அதுக்குண்டான இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இதுக்கு உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன், பீஃப் ரைஸு அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு வர்றோம். ஒரு நேரம் தான் கொடுப்போம். மாலை நேரமோ இல்லை காலை நேரமோ சீதோசன நிலைக்கு ஏற்ற மாதிரி, கிளைமேட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த உணவு முறைகளை கொடுத்துட்டு வரோம். இதுக்கு வரக்கூடிய மருத்துவ பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன குட்டியாக இருக்கும்போது பார்வோ அப்படின்ற நோய் வரும். பெரிய நாய்களாக இருந்தால் டிஸ்டம்பரு, டிக் ஃபீவர், இந்த மாதிரி நோய்கள் அதிகமாக வரும். இந்த மூன்று முக்கியமான நோய்களுக்கும் நம்ம ப்ரிகாஷனரியாக தடுப்பு மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மூன்று முக்கியமான நோய்கள்லேருந்து நம்ம நாய்களை வந்து பாதுகாத்துடலாம். இது வந்து அப்போ தடுப்பூசி போட்டால் வரவே வராதான்னா அது சொல்ல முடியாது. தடுப்பூசி போட்டாலும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொண்ணூறு சதவீதம் அதனுடைய வாய்ப்பை வந்து நம்ம தவிர்த்திடலாம். ஒரு பத்து சதவீதம் அதனுடைய கண் அதனுடைய நீங்கள் தடுப்பூசி போடும்போது அந்த நாயினுடைய இம்யூன் பவர் எப்படி இருந்துச்சு, இல்லை ஆரோக்கியமாக இருந்துச்சா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த மருந்துகள் வேலை செய்யும். ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜபாளைய நாய்களுக்கு வந்து முதல் முறையாக யுனைடெட் கென்னல் கிளப் சார்பாக சர்வதேச அங்கீகாரம் வாங்கி வா வாங்கப்பட்டுள்ளது. இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ராஜபாளையத்துக்கு சர்வதேச அங்கீகாரம் நம்ம யுனைடெட் கென்னல் கிளப் பாரத் மூலியமாக நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம். இந்திய நாய் வகைகளில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த நாய்களுக்குமே வந்து சர்வதேச அங்கீகாரம் நம்ம வாங்கலை. அடன்ன சர்வதேச அங்கீகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச அங்கீகாரம்ன்றது நாய் கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாய் கண்காட்சி நடத்துகிறாங்க. அந்த நாய் கண்காட்சி நிறுவனங்கள் பல்வேறு பலதரப்பட்ட நாடுகளில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அங்கீகாரம் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த சர்வதேச அங்கீகாரம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஜெர்மனியை பூர்வீகமாக கொண்ட ஒரு நாய். அந்த ஜெர்மன் ஷெப்பர்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய நாய் கண்காட்சிகளில் பங்கேற்கும், வெளிநாட்டில் நடக்கக்கூடிய நாய் கண்காட்சியில் பங்கேற்கும், அனைத்து நாடுகள்லையும் நடக்கக்கூடிய நாய் கண்காட்சியில் பங்கேற்கும். அப்போ அது வந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஒரு நாய். இப்போ அதே மாதிரி நம்ம ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய நாய் கண்காட்சிகளில் மட்டும்தான் அதனால் பங்கெடுக்க முடியும். வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய நாய் கண்காட்சியில் பங்கெடுக்க முடியாது. அதுதான் சர்வதேச அங்கீகாரம். அப்போ வெளிநாடுகளில் பங்கேற்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு சர்வதேச அங்கீகாரம் வாங்கியிருக்கணும். இந்தியாவில் நடக்கக்கூடிய சர்வதேச நாய் கண்காட்சியிலேயே பார்த்தீங்கன்னா இந்திய நாய்களுக்கு அனுமதி இல்லை. ஏன்னா அதுக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடையாது. இப்போ முதல் முறையாக யுனைடெட் கென்னல் கிளப் பாரத் மூலியமாக நம்ம ராஜபாளைய நாய்களுக்கு சர்வதேச அங்கீகாரம் வாங்கியிருக்கோம். இது அங்கீகாரம் பண்ண சர்வதேச நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கென்னல் யூனியன். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் அவங்க கிளைகள் வச்சுருக்காங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் கிளைகள் அமைத்திருக்காங்களோ அந்த கிளைகள் உள்ள நாடுகள் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இந்த ராஜபாளைய நாய்களை கண்காட்சிக்கு தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து நமக்கு நம்ம நாட்டுக்கும் நம்ம நாட்டு நாய்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ராஜபாளையம் சுற்றில் உள்ள கிராமத்துக்கும் ராஜபாளையம் டவுன் வச்சிருக்கிற இருக்கிறவங்களுக்கும் நாய் வச்சிருக்கிறவங்களுக்கும் இது பெருமைக்குரிய விசேஷமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த ராஜபாளைய நாய்களில் பொதுவான இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா காது கேட்காத ஒரு பிரச்சனை. அது ஏங்க ராஜபாளைய நாய்களுக்கு காது கேட்காம பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு கேள்வியை எல்லாருமே கேட்குறாங்க. இது வந்து ஒரு கன்னி சிப்பிப்பாறைக்கோ ஒரு கோம்பைக்கோ இந்த பிரச்சனை வராது.
ராஜபாளையத்துக்கு மட்டும்தான் வரும். ஏன் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஆல்பினோ அப்படின்ற கேட்டகரியில் நம்ம சொல்கிறோம். ஆல்பினோ, ஆல்பினிசம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஹியூமன் பீயிங்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்பினிசம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெள்ளைப்படுதல், வெள்ளை நிறம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே தோல் பார்த்தீங்கன்னா சுத்த வெள்ளையாக இருக்கும், தீப்பட்டு காயமாகி வெள்ளையாக இருக்கிற மாதிரி உடல் முழுவதும் இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஆல்பனிசம், ஆல்பினோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயந்தான் இந்த நம்ம ராஜபாளையத்துலேயும் இருக்கும். இதனுடைய நிறம் வெண்மை நிறம், இதனுடைய மூக்கு கலர், இது வாய் இதழ், கண் மடல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிங்க்கு கலர் இல்லை அப்படின்றதுனால அந்த நிறங்களில் வரும். இப்போ இதை எடுத்த உடனே ஆல்பினோ அப்படின்னு வந்துருச்சா அப்படின்னா கிடையாது. நம்ம வந்து செயற்கையாக வந்து இந்த ராஜபாளையத்தை, அதான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, வெள்ளை மூஞ்சி நாயின்னு இதுக்கு பேர். அப்போ இந்த நாய்களை வந்து ஒரே மாதிரி கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு சீரிய முயற்சி. வெள்ளையாக இருக்கணும், வெள்ளை மூஞ்சியாக இருக்கணும், ஒரே நிறத்தில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது இதை வெளிநாட்டு நாய்களுக்கு இணையாக நம்ம வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு முயற்சி. இந்த முயற்சியை எடுத்தவங்க வந்து ராஜபாளையம் மற்றும் ராஜபாளையம் சுற்று வட்டார பகுதியில் உள்ள மக்கள். இது வந்து ஒரு பெரிய முயற்சி. இது வந்து சும்மா சாதாரணமாக வந்து ஒரு நாயை வந்து ஒரே நிறத்தில் கொண்டு வர்றதுன்றது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. மிக அதுக்கு வந்து மெனக்கெடுதல் வந்து பார்த்திங்கன்னா பல வருட மெனக்கெடுதல் இருக்குது. அந்த ஒற்றுமை இருக்கணும் மக்கள் மத்தியில் வந்து இந்த நாய்களை இப்படி தான் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஒற்றுமை இருக்கணும். பல வருஷங்கள், அதாவது பல வருடங்கள்னால் சுமார் பத்து இருபது ஆண்டுகள் தொடர்ந்து இதை வந்து இந்த வெள்ளையிலேயே இனவர்த்தி இனவர்த்தி பண்ணிக்கிட்டு வரும்போது தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரே நிறத்தில் வரும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கோம்ப நாய்களை பார்த்தீங்கன்னா கருவாய் செவலை அப்படின்ற ஒரு நிறத்தை கையில் எடுத்து இப்போ அந்த கருவாய் செவலையில் தான் கோம்பை வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. இதே விஷயத்தை அவங்க சுமார் முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கையில் எடுத்து செலக்டிவ் ப்ரீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட இனவிருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட இனவிருத்தி என்ன தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, பல நிறங்களில் வரக்கூடிய இந்த ராஜபாளையத்தை ஒரே நிறமாக வரணும் அப்படின்றதுனால வெவ்வேறு நிறங்களில் வரக்கூடிய அந்த நாய்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஒரு நிறங்கள் மட்டும் தேர்ந்தெடுத்து திருப்பி திருப்பி வந்து ப்ரீடிங் பண்ணாங்க. இதனால தான் இதை வந்து செலக்டிவ் இன்ப்ரீடிங் அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் ஒரே நிறமாக வருது, வெள்ளையாக வருதுன்றதுனால இதை வந்து நம்ம ஆல்பினோ அப்படின்னு சொல்கிறோம். சரிங்க, ஆல்பினோ ரைட்டு, வெள்ளையாக வருது, ஓகே, காது கேட்காம ஏன் போகுது அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். இந்த ஆல்பினோ அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இந்த நாயினுடைய தோல், முடி, கண், காதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறம், இதை எல்லாத்தையுமே எடுத்துரும். அப்போ இதை எல்லாத்தையுமே எடுக்கும்போது திருப்பி திருப்பி நம்ம இந்த வெள்ளையவே ப்ரீட் பண்ணி ப்ரீடு பண்ணி கொண்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிரும், இதனுடைய மரபணு குறைபாடு வந்துடும். அதாவது ஜெனட்டிக் டிஸார்டர். அது என்னங்க ஜெனட்டிக் டிஸார்டர், என்னங்க மரபணு குறைபாடு அப்படின்றீங்கன்னா, இந்த நிறம், இந்த ஆல்பினோ, இந்த முடியினுடைய நிறம், தோலினுடைய நிறம், கல்லு கண்ணில் கண்ணில் வரக்கூடிய நிறங்கள், அந்த நரம்புகளினுடைய வளர்ச்சி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெலனின் அப்படின்ற ஒரு ஜீனினுடைய வேலை. அப்போ அந்த மெலனின் அப்படின்றது காலப்போக்கில் குறைபாடு, தட்டுப்பாடு, குறைபாடு ஏற்பட போக ஏற்பட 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 இது என்ன ஆகுது, இந்த காது கேட்காத பிரச்சனைகள் வருது. இந்த காது கேட்காத பிரச்சனைன்றது பொதுவாக குட்டி போட்ட, இப்போ ஒரு நாய் குட்டி போடுது அப்படின்னா குட்டி போட்டு பத்து நாள் கழித்து தான் நாய் கண்ணு திறக்கும். அப்போ அந்த கண்ணு திறக்கிற வரைக்கும் நாய்க்கு பார்த்திங்கன்னா காது கேட்காது, கண்ணும் தெரியாது. எல்லா குட்டிகளுக்குமே இது பொதுவாக எல்லா நாய்களுக்கும் எல்லா குட்டிகளுக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம். அப்போ அந்த கண்ணு திறக்கும் போது தான் அந்த காது கேட்கக்கூடிய ஃபங்க்ஷனாலிட்டி அந்த நாய்க்கு வரும். அப்போ அந்த காது கேட்கக்கூடிய ஃபங்க்ஷனாலிட்டி வர்ற டயத்தில் காதுக்குள்ளே இருக்க நிறங்கள் வந்து சுத்தமாக இல்லாமல் போகும் பட்சத்தில் அதில் அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் பூரா வந்து அதனுடைய ஜாயின்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நரம்புகள் எல்லாம் சேதாரமாகும், சேதமடையும். அப்போ சேதமடையும் போது உங்களுக்கு இந்த மாதிரி காது கேட்காத பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து ஆல்பனிசோம் அப்படின்ற ஒரு குறைபாடு. சரி, இது ஏங்க மற்ற நாய்கள்லாம் வரமாட்டேங்குது, ஏன் ராஜமன்? இது தேர்ந்தெடுக்கப்பட்ட இனவிருத்தி, செலக்டிவ் இன்பிரீடிங் அப்படின்னு சொல்லி காலப்போக்கில் செலக்டிவ் ப்ரீடிங்காக இருந்தது செலக்டிவ் இன்பிரீடிங்காகவும் வந்துருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர்கள்லாம் சொல்லுவாங்க, சொந்தத்துக்குள்ளே நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு சொந்தத்துக்குள்ளேயே நீங்கள் திருப்பி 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 பண்ணும்போது அந்த வீரியம் குறைபாடு ஏற்படும். அப்போ அந்த வீரியம் குறையும் போது என்ன மாதிரியான குறை வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. சிறு சிறு குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இந்த வீரியம் குறைய குறைய இந்த மெலனின் அப்படின்ற ஜீனுடைய தட்டுப்பாடு குறைபாடு ஏற்படுது. அந்த குறைபாடு ஏற்படும் போது தான் இந்த பிரச்சனைகள் வருது. அப்போ இதை வந்து எப்படிங்க சரி பண்ணுறது அப்படின்னா, இனிமேல் இதை சரி பண்ண முடியாது. நம்ம வந்து நம்மளுடைய நோக்கம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வரணும் அப்படின்றது முயற்சி. அந்த முயற்சி எடுக்கும்போது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்ன்றது நமக்கே தெரியாது. அதனால் அந்த முயற்சியை எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணிட்டோம். அந்த சக்ஸஸ் பண்ணிட்டோன்றதுனால திரும்ப அதை கண்டினியூஸாக தொடர்ந்து வரும்போது நமக்கே தெரியாமல் இந்த பிரச்சனை வருது. பொதுவாக வந்து மெலனின் அப்படின்றது இயற்கையாகவே நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜீன். அது மனிதனுக்கும் இருக்கும், நாய்களுக்கும் இருக்கும். அப்போ அந்த இயற்கைக்கு மாறாக நம்ம செயற்கையாக செயல்படும் போது அந்த இயற்கை குறைபாடு ஏற்படும் போது இந்த நாய்களுக்கு அந்த பிரச்சனைகள் வருது. இதுதான் வந்து ரொம்ப துல்லியமான ஒரு விஷயம் காது கேட்காத பிரச்சனைக்கு. இதிலிருந்து நம்ம மீண்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக மீண்டு வர முடியாது.
ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஜெனட்டிக் டிசார்டர், அதாவது மரபணு குறைபாடு ஏற்படுத்தியிருக்கோம். அப்போ அந்த மரபணு குறைபாடை வந்து எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இதை சரி பண்ணவே முடியாது. இதை தொடர்ச்சியாக அப்படியே பண்ணிக்கிட்டே போனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு குட்டி ரெண்டு குட்டி காது கேட்காம வர்றது நாளைக்கு மூணு குட்டி நாலு குட்டி நாலு குட்டி அஞ்சு குட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டும் காது கேட்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இந்த காது கேட்காத பிரச்சனைன்றது இந்த ராஜபாளையத்தில் இல்லை. ஆரம்பத்தில் அதை திருப்பி திருப்பி ரிப்ப பண்ணிக்கிட்டு வரும்போது தான் நமக்கு இந்த பிரச்சனை வருது. இதவே நம்ம தொடர்ந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு வர்றோம் அப்படின்னா இன்னும் இதனுடைய ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகுமே ஒழிய, டேமேஜ் ஆன மரபணுவை திருப்பி திருப்பி நம்ம மரபணு குறைபாடு உள்ள ஒரு நாயை வந்து திருப்பி திருப்பி நம்ம பண்ணும்போது அந்த மரபணுகள் மேலும் குறைபாடு ஏற்படுமே ஒழிய, தட்டுப்பாடு ஏற்படுமே ஒழிய அதை மாற்ற முடியாது. இதுக்கு மாற்று வழி அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நானும் பண்ண வச்சுருக்கேன், நாய் வச்சுருக்கேன். நாய் வந்து ஊனமாக பிறக்குது, காது கேட்காம பிறக்குது. அந்த காது கேட்காத குட்டிகளை யாருக்கும் என்னால் கொடுக்க முடியாது. அப்போ இதை ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் உசிலை பண்ணை நாயினுடைய ஒரு நோக்கம். இதை வந்து நான் நிறைய சயின்டிஸ்ட்டுக்கிட்டேலாம் கூட நான் கேட்டு பார்த்துட்டேன். டெல்லி வரைக்கும் நான் போயிருந்தேன். டெல்லியில் வந்து அவார்டு வாங்குறதுக்காண்டி தேசிய விருது நாய்களுக்கு அதை வாங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணுற இடத்துல சயின்டிஸ்ட்டு கூட கூட கேட்டு பார்த்துட்டேன். இதை வந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. இதை பல இனவருத்தியாளர்கள் பல பல காலமாக நெடுங்காலமாக இந்த நாய்களை இனவிருத்தி பண்ணிக்கிட்டு வர்றவங்க, அனுபவம் வாய்ந்தவங்க, அவங்ககிட்டையும் கேட்டு பார்த்தாச்சு. அவங்களும் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, காது கேட்குற நாய் கேட்குற நாய்க்கு தான் நம்ம இதை இனவிருத்தி பண்ணிக்கிட்டு வரணும். காது கேட்காம ஒரு குட்டி விழுந்துருச்சுன்னா அதில் இனவிருத்தி பண்ணக்கூடாது. இப்போ காது கேட்காத குட்டியே காது கேட்குற அப்பா அம்மாவுக்கு தானே பிறக்குது. அப்போ நம்ம எப்படி இதை இனவிருத்தி பண்ணுறது அப்படின்னா, அப்போ என்னோட என்னோட முயற்சி இது இது என்னோட தனிப்பட்ட முயற்சி. ஏன்னா நாம் வந்து நிறைய பாதிப்பு இதில் அடைஞ்சிருக்கோம். நிறையா குட்டிகள் வந்து காது கேட்காம பிறக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆண் நாயே பன்னெண்டு நாய் இருக்குது, பெண் நாய் இருபதுக்கும் மேற்பட்ட நாய்கள் இருக்குது. அப்போ ஒரு மூணு நாய் நாலு நாய் அப்பப்போ குட்டி போடும்போது ஒரு குட்டி ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி மூணு குட்டி மூணு குட்டி நாலு குட்டின்னு வர வர அந்த குட்டிகளை நம்ம வந்து எப்படி யார் கொடுப்பீங்க? ஊனமான ஒரு குட்டி, காது கேட்காத ஒரு குட்டியை இலவசமாக நான் கொடுக்க தயார், வாங்க யாராவது இருக்கீங்களா? யாருமே வாங்க மாட்டீங்க. அதை இலவசமாக கொடுத்தா கூட வாங்க மாட்டீங்க. அப்போ அப்படிப்பட்ட குட்டியை உற்பத்தி பண்ணுறதுனால நமக்கு வந்து நஷ்டம்தான். நஷ்டம் அப்படின்றத விட இதில் பெரிய விஷயம் என்னென்னா, அந்த நாயை என்ன பண்ண போகிறோம், பிறந்த குட்டியை நம்ம என்ன பண்ண போகிறோம், யாருக்கு கொடுக்க போகிறோம், யார் வாங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்க?
ஸோ அதுதான் ஒரு பெரிய விஷயம். இதை உற்பத்தி பண்ண உற்பத்தி பண்ண ரேஷியோ வந்து கூடிக்கிட்டே தான் போகும். காது கேட்காத குட்டி, காது கேட்குற குட்டி, காது கேட்காத நாய், காது கேட்குற நாய் எல்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்துடும். அப்புறம் சிக்ஸ்டி செவன்டீன் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகும். இதை தடுக்கணும், மொதல் இதை தடுக்கணும். இதை தடுக்கிறதுக்கு மொதல் வழி, நான் என்னுடைய தனிப்பட்ட வழி என்னென்னா உசிலை பண்ணை நாய். என்னடா அந்த உசிலை பண்ணை நாயின்னு கேட்குறீங்களா? ராஜபாளையத்தை பல நிறங்களில் கொண்டு வர்றது தான் உசிலை பண்ணை நாயினுடைய நோக்கம். பழைய மாதிரி எப்படி ராஜபாளையம் நிறைய நிறங்களில் இருந்துச்சோ அது மாதிரி பழைய நிறங்களுக்கு திரும்ப ம திரும்ப பழைய நிறங்களுக்கு கொண்டு வர்றதை தவிர வேறு வழி இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட விஷயம். என்னுடைய பண்ணையில் நான் ஃபேஸ் பண்ண பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு நான் எடுத்துக்கிட்டது. இதை வந்து நீங்கள் பழைய நாய்களை நீங்கள் வந்து அழிக்கிறீங்க, பழைய நாய்களினுடைய பழமையை உடைக்கிறீங்க பண்ணுறீங்க அப்படின்னா காது கேட்காத குட்டியை பிறக்க வைக்கிறது தான் பழமையா? நீங்கள் பல நிறங்களில் இருந்த ராஜபாளையத்தை தானே ஒரு நிறங்களாக வேணும்னு சொல்லி நீங்கள் தெரியாமல் செஞ்சிட்டீங்க. இந்த குட்டி வந்து இப்படி பிறக்கும்ன்றது யாருக்குமே அப்போ தெரியாது. நீங்கள் எடுத்துக்கிட்ட முயற்சியெல்லாம் நல்ல முயற்சி தான், அருமையான முயற்சி. அதை சர்வதேச அளவுக்கு நம்ம கொண்டு போயிருக்கோம். ஆனால் இப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். எப்படி வைப்பீங்க அப்படின்னா, நான் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட முயற்சி தான் உசிலை பண்ணை நாய். இதே ராஜபாளைய நாய் பல நிறங்களில் இருக்கும், இதே உயரம் இருக்கும், இதே வாட்ட சாட்டம் இருக்கும், இதே மண்டை இருக்கும், இதே காது இருக்கும், இதே வால் இருக்கும். ஆனால் நிறங்கள் பழசாக இருக்கும். நிறங்களில் என்னங்க இருக்குது? நம்ம நாயை வந்து காவலுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு வீட்டுக்கு நாயை எடுத்துக்க எதுக்காக எடுத்துகிட்டு போகிறோம்? காவலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ காவலுக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த நாய் வந்து காவல் காக்கும் தன்மை நல்லா இருக்கா, நம்ம வீட்டை பாதுகாக்குதா, வீட்டில் இருக்க ஆளுங்களை பாதுகாக்குதா, இதுதான் நமக்கு மெயினே ஒழிய அதனுடைய நிறத்தில் என்ன இருக்குது, அது கருப்பாக இருந்தானே, சிவப்பாக இருந்தானே, வெள்ளையாக இருந்தானே, செவலையாக இருந்தானே, செம்மறையாக இருந்தானே, என்ன நிறமாக இருந்தானே, நமக்கு தேவை நாயின்றது காவல் காக்கணும் ஒன்று. ரெண்டு வந்து நல்ல உயரந்தரமாக ஓங்குதாங்க இருந்தால் பார்க்குறவங்க பயப்படுவாங்க. அவங்க வந்து கருப்பு நிறத்தை பார்த்து தான் பயப்படுவாங்களா, இல்லை வெள்ளை நிறத்தை தான் பார்க்க பார்த்து பயப்படுவாங்களா அப்படின்னா கிடையாது. என்ன நிறமாக வேணுனாலும் இருக்கட்டும், நாயினுடைய உயரம், ஓங்குதாங்கு, மண்டை, ஹெவி சைஸு, அதனுடைய குலைக்கும் தன்மை, காவல் காக்கும் திறன், இதுதான் வந்து நமக்கு மெயினே ஒழிய நாயை வந்து வெள்ளையாக இருக்கணும், கருப்பாக இருக்கணும், செவலையாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணுன்றது இங்கே முக்கியத்துவமே கிடையாது. அதனால் இதனுடைய அடுத்த கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை இப்படியே ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே உசிலை பண்ணை நாயை ப்ரீடிங் பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியது. இப்போ இந்த ராஜபாளைய நாய்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிங்கிள் பாடி, டபுள் பாடி, அதாவது ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கு, ஒத்த பூட்டு ரெட்டை பூட்டு, பிட்டாணி பிட்டாணி பெருசாக இருக்குது, பிட்டாணி சின்னதாக இருக்குது, குறுக்கு குறுக்கு பெருசாக இருக்குது, குறுக்கு சின்னதாக இருக்குது, இந்த மாதிரி பல வார்த்தைகள் வந்து இதில் பயன்படுத்துவாங்க. அது வந்து லீனாக இருக்கும் ஒன்று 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 வந்து லீனாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பிட்டாணி வந்து பெருசாக இருக்கும். இதில் ஒவ்வொரு ஏரியாவுக்களுக்கும் ஏற்ற மாதிரி எங்கள் ஊரில் பிட்டாணின்டுவோம், குறுக்குண்டுவோம், சிங்கிள் பாடி டபுள் பாடி அப்படி சொல்லுவாங்க. ஒத்த பூட்டு ரெட்டை பூட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாக்களுக்கும் பேச்சு வழக்கு ஏற்ற மாதிரி அந்த வார்த்தைகளை சொல்லுவாங்க. அப்போ இந்த ராஜபாளைய நாய்களில் ஏன் ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கு வருது? ஒரு நாய் வந்து ஒரே மாதிரி இருக்கும் இருக்கணும் அப்படின்னா அது வந்து அதனுடைய உடல் அமைப்பும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வரணும். அப்போ இதில் ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கு வருது அப்படின்னா ஒத்த குறுக்கில் இருக்கக்கூடிய நாய்கள் பார்த்திங்கன்னா உயரமாகவும் நெடுகமாகவும் இருக்கும். ரெட்டை குறுக்கில் இருக்க நாய்கள் பார்த்திங்கன்னா உயரம் வந்து ரெட் ஒத்த குறுக்கை கம்பேர் பண்ணும்போது உயரம் கொஞ்சம் குறைச்சி தான் இருக்கும், அகலம் ஜாஸ்தியாகவும் இதாகவும் இருக்கும். ரேர் பீசஸ் தான் பார்த்திங்கன்னா அதில் ஒரு இருபத்தெட்டு இன்ச்சில் டபுள் சைஸில் இருக்கும். சிங்கிள் பாடியில் இருக்கிற நாய்கள் தான் பார்த்திங்கன்னா முப்பது இன்ச்சுக்கு இருக்கும், இருபத்தொம்போது இன்ச்சு முப்பது இன்ச்சுக்கு இருக்கும். இதில் வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பு தான். இதை வந்து இருவேறு நாய்களில் கலந்து எடுக்கப்பட்டது தான். அது எந்த நாய்களில் கலந்தாங்க, எப்படி கலந்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம பொது வழியில் வந்து ஆதாரம் இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது. நான் வந்து என்னுடைய நாய்கள், இந்த நாய்கள் கூட எட்டு வருஷமாக இந்த பண்ணை வச்சுருக்கோம். இந்த பண்ணை வச்சு ப்ரீடு பண்ணிக்கிட்டு வரோம். அப்போ இதனுடைய வளர்ச்சியை நம்ம பார்த்துக்கிட்டே வர்றதுனால எந்த நாயிலிருந்து வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு அனுமானம் நமக்கு தோராயமாக தெரியும். ஏன்னா மற்ற நாய்களும் நம்ம வச்சுருக்கோம், கன்னி சிப்பிப்பாறை வச்சுருக்கோம், ராமநாதபுரம் வச்சுருக்கோம், கோம்பை வச்சுருக்கோம். அப்போ இந்த நாய்களினுடைய உடல் அமைப்பு, இந்த நாய்களோட உடல் அமைப்பெல்லாம் ஒத்து வச்சு பார்க்கும்போது இதனுடைய ஒரு இருவேறு நாய்களில் கலந்து கொண்டு வந்ததுனால அந்த இரண்டு நாய்களுக்கு உண்டான உடல் அமைப்பு தான். ஒரு நாய் ஒல்லியாக இருக்கும், ஒரு நாய் வந்து ரெட்டை குறுக்கில் இருக்கும். அப்போ இந்த இரண்டு நாய்களினுடைய உடல் அமைப்பு கொண்டு அதை உற்பத்தி பண்ணும்போது ரெண்டு ஜீனும் கலக்கும்போது தான் ஒரு ஜீனில் அதிகமாக வரக்கூடிய நாய்கள் சிங்கிள் பாடியாகும், ஒரு ஜீனில் குறை அதிகமாக வர நாய் டபுள் பாடியாகவும் வருது. இது வந்து வெள்ளமூஞ்சி அப்படின்ற பேர் வந்து தமிழ் தமிழில் ராஜபாளையத்தில் அவங்க வச்ச பேர் தான் வெள்ளமூஞ்சி அப்படின்னு சொல்லி. இதை ராஜபாளையத்துக்காரங்க தான் இதை வெள்ளமூஞ்சின்னு பேர் சொல்லி வெள்ளையாக வரணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து இனவிருத்தி செய்கிறாங்க. அப்போ இது வந்து இதனுடைய பூர்வீகம் ராஜபாளையம் தானே ஒழிய இதனுடைய பூர்வீகம் வந்து வேறு மாவட்டமோ மாநிலமோ இல்லை வேறு நாடுகளோ கிடையாது. ஆனால் இவங்க கலப்பு செஞ்சு இனவிருத்தி பண்ணின நாய்கள், அந்த நாய்கள் எங்கிருந்து வந்தது அதுதான் கேள்வி. இன்றைக்கி இருக்கிற ராஜபாளையம் இது ராஜபாளையத்தை பூர்வீகமாக கொண்டது தான். இதனுடைய மூதாதையர்கள் இதனுடைய மூதாதையர்கள் ஒரு நாய் ஒல்லியாக இருந்திருக்கணும், ஒரு நாய் கட்டையாக இருந்திருக்கணும். அந்த ரெண்டு நாய்கள் என்ன? இதை வெள்ளை மூஞ்சி நாய்களுக்கு முன்னாடி பல நிறங்கள் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பல நிறங்கள் கொண்ட நாய்களினுடைய பெயர்கள் என்ன?
அதுதான் இங்கே கேள்வி. அந்த கேள்விக்கு நம்ம விடை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நாய் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம கிளியராக சொல்லிடலாம். மற்றபடி ராஜபாளையம் வெள்ளமுஞ்சி அப்படின்ற நாயினுடைய வகையறா வ வரலாறு எல்லாம் ராஜபாளையத்துலேருந்து தோணுனது தான். அதுக்கு முன்னாடி இருக்கிறது என்னன்றதை நம்ம வரலாற்று ஆய்வு செஞ்சு தான் பார்க்கணும். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த அனுபவம், என்னுடைய பண்ணையினுடைய அனுபவம். நான் வந்து ராஜபாளைய நாய்களை எட்டு ஆண்டுகளாக இனவிருத்தி பண்ணிட்டு வரேன். இருபத்தஞ்சி வருஷமாக நம்ம வீட்டில் வந்து ராஜபாளைய நாய்கள் வச்சுருக்கோம். அதனால் இந்த நாய்களை அன்றாடு பார்க்குறோம், இந்த நாய் கூட பழகுறோம், இந்த நாயை குட்டி எடுக்கிறோம், குட்டி கொடுக்குறோம், குட்டி வளர்ந்து வருது. ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை, நாலு தலைமுறை நாய் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த நாய்கள் கற்றுக் கொடுத்த விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கருத்துக்களை சொல்லியிருக்கோம். இதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும், நிறையா விஷயங்கள் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அதில் போய் ஆராயணுன்ற அவசியம் இல்லை. நம்ம என்ன கண்ணில் பார்த்தோமோ, நமக்கு என்ன இந்த நாய்கள் கற்றுக் கொடுத்துச்சோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். அதனால் இந்த ராஜபாளைய நாய்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செஞ்சு உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.